Hello everyone, welcome to ZamZam Online Shopping. இன்னைக்கு தேதி 1 ஏப்ரல் 2025. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புது வருஷ கணக்கு, அதனால நம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன சாரீ கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 250 ருபீஸ் ஒர்த்துக்கு ஃபேன்சியான powder feel Poonam saree collection, ultra smooth and சாஃப்டாக இருக்கக்கூடிய powder feel Poonam saree collection summer special கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு saree collection marble chiffon மெட்டீரியலில் அழகான marble chiffon material with embroidery work ப்ளவுஸோட ரொம்பவும் அஃபோர்டபுளாக 250 ரேஞ்சுக்கு கொடுக்குறோம். இந்த ரெண்டு saree கலெக்ஷனையும் என்னென்ன கலர்ஸ் வந்திருக்குன்றதை உங்களுக்காக டீட்டெயிலாக இமேஜ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த saree கலெக்ஷனை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரிகிற 6383745591 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி புக் பண்ணிக்கோங்க. எந்த saree collection வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிற மூலமாக வீட்டில் இருந்த மாதிரியே ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. எவ்வளவு அதிகமாக லைக்ஸ் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபரில் நம்ம கடையில் saree collection upload பண்ணிகிட்டே இருப்போம். இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.